வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. தமிழகமெங்கும் பல்வேறு ஆலயங்கள் பல்வேறு இடங்களிலே அமைந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருவது போலவே தொழில் நகரமாக விளங்கும் கோயமுத்தூர் மாவட்டத்திலும் பல்வேறு வகையான கோயில்கள் அமைந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகின்றன. அவற்றில் சில கோவில்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலில் குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமி கோவில். தமிழ்நாட்டிலுள்ள கோயமுத்தூர் மாவட்டத்தில் காரமடைக்கு அருகில் இந்த குழந்தை வேலாயுத சாமி கோவில் குருந்தமலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் முதன்மை கடவுளான முருகன் குழந்தை வேலாயுத சாமி என அழைக்கப்படுகிறார். முதலில் பிள்ளையாரப்பனை கும்பிட்டுவிட்டு படிகள் வழியாக மேலே ஏறிச் சென்றால் குழந்தை வேலாயுத சாமி கொலுவிருக்கும் சன்னதியை அடையலாம். தோற்றத்திலே பழனி முருகனைப் போலவே குழந்தை வேலாயுத சாமி காணப்படுகிறார். இந்து சமய அறநிலையத்துறையினரால் பராமரிக்கப்பட்டு வரும் இந்த கோவிலில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதலே இந்த ஆலயத்தில் அரசால் அன்னதான திட்டமும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குருந்தமலை அடிவாரத்தில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கூடிய நுழைவாயிலை தொடர்ந்து நாம் மலையேறி சென்று முருகனை தரிசிக்க நன்கு அமைக்கப்பட்ட படிக்கட்டுகள் தொடங்குகின்றன. படிக்கட்டுகளின் இருபுறமும் ராஜகம்பீர விநாயகர் சந்நிதி, கன்னிமார் சந்நிதி, நாகர் சந்நிதி, பதினெட்டாம் படி கருப்பர் சந்நிதி, இடும்பன், கடம்பன், வீரவாகு ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. அவற்றை தாண்டியதும் படிக்கட்டுகளின் ஒரு பக்கத்தில் காசி விஸ்வநாதருக்கு, விசாலாட்சி அம்மனுக்கு தனியாக சன்னதிகள் அமைந்துள்ளன. காசி விஸ்வநாதர் சன்னதி தாண்டி மேலே குழந்தை வேலாயுத சாமி சன்னதி ராஜகோபுரத்துடன் சுற்றுப்பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. கருவறையில் மூலவர் குழந்தை வேலாயுதசாமி மேற்கு நோக்கி உள்ளார். பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு ஆற அமர ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு ஏதுவாக மிகப்பெரிய முன் பிரகாரம் ஒன்று அமைந்துள்ளது. அங்கே பக்தர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏறி வந்த களைப்பு தீரவும் சுவாமியை தரிசனம் செய்த பிறகு அமர்ந்து ஓய்வெடுக்கவும் இந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. நாகர் சன்னதியும் மிக அழகாக அமைந்துள்ளது.
அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ஆலயம் இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோவில். இயற்கையாகவே பூமியிலிருந்து பொங்கி வரும் ஏழு தீர்த்தங்கள் தன்னை சூழ்ந்திருக்க அவற்றுக்கு மத்தியிலே கோவில் கொண்டு அருள்கிறார் அருள்மிகு ஜெயமங்கள ஆஞ்சநேயர். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளையும் தன்னகத்தை கொண்ட திருக்கோவில் இது. சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலை தரிசிப்போம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள இடுகம்பாளையத்திலே கோவில் கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியெல்லாம் இயற்கை எழில் அருமையாக இருக்கிறது. கோவில் பிரகாரத்திற்குள் நுழைந்ததும் மனதிலே ஒரு இனம் புரியாத நிம்மதி வந்துவிடுகிறது. கோவில் சுற்றுச்சுவர்களின் உட்புறத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை நெறிகளெல்லாம் அருமையாக பதிக்கப்பட்டிருக்கின்றன. ஜெயமங்கள ஆஞ்சநேயருக்கு தென்புறத்திலே விநாயகரும், கன்னிமூலையில் ராமலிங்கேஸ்வரரும், வடக்கிலே செல்வமுத்துக்குமரனும், அவருக்கு அருகிலே பர்வதவர்த்தினி அம்மனும் சந்நிதி கொண்டு அருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோயிலில் இருக்கும் கல்வெட்டில் களி நாலாயிரத்தி நானூற்றி நாலு என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாலும், சிவன் மற்றும் பார்வதி சன்னதிகளிலே மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதாலும் இந்த கோவில் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மாத்வ குருமார்களில் ஒருவரான ஸ்ரீ வியாசராய தீர்த்தர் இந்த இடத்துக்கு வருகை புரிந்தபோது இங்கிருந்த பாறை ஒன்றில் ஆஞ்சநேயர் தியானம் செய்வது போன்ற காட்சி தெரிந்தது. எனவே அந்த பாறையிலே ஜெயமங்கள ஆஞ்சநேயரின் உருவத்தை அவரே பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. வேறெங்கும் காண இயலாத அபூர்வ தோற்றத்திலே காட்சி தருகிறார் ஜெயமங்கள ஆஞ்சநேயர். எட்டு அடி உயரம் கொண்ட பாறையில் ஆறு அடி உயரமும் ஐந்து அடி அகலமும் கொண்டு மிக பிரம்மாண்டமாக நம்மை நேருக்கு நேர் பார்த்து ஆசீர்வதிக்கும் கோலத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார் ஆஞ்சநேயர். இதோ மக்கள் வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அழகாக ஒரு கூடம், நடந்து போகக்கூடிய கூடமெல்லாம் அமைத்து வைத்திருக்கிறார்கள். பக்தர்கள் சிலர் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது ஆலயம். வாருங்கள், நாமும் ஆஞ்சநேயர் கோவிலின் அழகை பார்த்து ரசிப்போம். ஆஞ்சநேயரின் திருவடிகளில் தாமரை மலர் போன்ற தண்டை அணிந்தும் வலக்கரத்திலே சுதர்சன சக்கரம் பொறிக்கப்பட்டு ஆசீர்வாதம் செய்யும் நிலையிலும் இடக்கரத்தில் சௌகந்திக மலரை ஏந்தியபடி தொடையில் ஊன்றி காட்சி தருகிறார். இரு கால்களிலும் தாமரை மலர் போன்ற தண்டை அணிந்திருக்கும் ஆஞ்சநேயரின் வால் ஆஞ்சநேயரின் தலைக்கு பின்புறம் இடப்புறமாக மேல் நோக்கி நீண்டிருக்க வாளின் நுனியில் மணி கட்டப்பட்டிருக்கிறது. ஆஞ்சநேயரின் வாளுக்கு நவக்கிரகங்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இருப்பதாக ஐதீகம். வாளின் நுனியில் உள்ள மணியை மானசீகமாக வழிபட்டு வேண்டிக் கொண்டால் நவக்கிரக தோஷங்கள்லாம் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தவர்கள் ஒருமுறை இடுகம்பாளையம் சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள்.
செல்வத்தின் பெருமையுடன் இல்லம் ஒளி விளங்க, இல்லாமை இல்லாமல் நல்லதெல்லாம் துலங்க வருவாயே பெருமகளே,
முருகா சண்முகா.
வருவாயே திருமகளே. பல கோடி பக்தர் போற்றும் பரந்தாமன் நெஞ்சத்தில் நலமோடு வாழ்பவளே, லட்சுமி வளம் யாவும் வாழ்பவளே, லட்சுமி வளம் யாவும் சூழ்பவளே, லட்சுமி வளம் யாவும் சூழ்பவளே, லட்சுமி வளம் யாவும் சூழ்பவளே.
அடுத்ததாக நாம் காணக்கூடிய கோவை மாவட்ட ஆலயம் திருமுருகன் பூண்டியிலே அமைந்துள்ள திருமுருகநாத சுவாமி கோவிலாகும். முருகப்பெருமான் அருளாட்சி செய்யும் இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள். திருமுருகன் பூண்டி முருகநாதேஸ்வரர் கோவில் பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சுந்தரர் பாடல் பெற்ற இந்த தலம் திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டியிலே அமைந்துள்ளது. இந்த தலத்திற்கு துர்வாசர் கற்பக உலகிலிருந்து மாதவி மரத்தை கொண்டு வந்தார் என்பது முன்னாள் நம்பிக்கை. இறைவன் தன் பூதகணங்களை ஏவி சுந்தரரின் செல்வங்களை பறித்த தலம் என்ற நம்பிக்கையும் உள்ளது. முருகநாத சுவாமி இங்கு சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். நுழைவு வாசலிலே பதினாறு கால் மண்டபம் உள்ளது. சுவாமி அம்மன் சன்னதிகள் மேற்கு நோக்கி அமைந்துள்ளன. கோவிலின் நடுவில் சண்முக தீர்த்தம், இடதுபுறத்திலே ஞான தீர்த்தம், வலப்புறத்திலே பிரம்ம தீர்த்தம் என்று மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. மிக பெரிய சுற்றுப்பிரகாரங்களோடு அமைந்துள்ளது இந்த கோவில். முருகன் வழிபட்டதற்கு அடையாளமாக முருகன் சன்னதியின் கருவறையிலே மேற்கு நோக்கியவாறு லிங்கம் அமைந்துள்ளது. அவர்தான் முருகநாதேஸ்வரர், முருகன் வழிபட்ட ஈசன் என்ற பெயரோடு விளங்குகிறார்.
இங்குள்ள முருகனிடம் வேலும் மயிலும் இல்லை. அவற்றை கோவிலுக்கு வெளியே விட்டுவிட்டு வந்து சிவனை முருகன் வழிபட்டதாக நம்புகிறார்கள். சுந்தரர் பொருட்களை பறிகொடுத்த இடமான கூப்பிடு விநாயகர் கோவில் அவிநாசிக்கு அருகிலே அமைந்துள்ளது. கோவிலின் தல வரலாறுப்படி பரிசில் பொருட்களுடன் கூப்பிடு விநாயகர் கோவிலில் இரவை கழித்த சுந்தரரிடமிருந்து பொருட்களை தன் பூதகணங்களை வேடுவர் வடிவில் அனுப்பி கொள்ளையடிக்கச் செய்தார் முருகநாதேஸ்வரர். தன் உதவியை நாடிய சுந்தரருக்கு சிவன் குடிகொண்டிருந்த இடத்தை சுட்டிக்காட்டி உதவினார் விநாயகர். சுந்தரரும் அவ்விடம் சென்று அங்கிருந்த சிவனை திட்டி பாட அவரது பாடலிலே மகிழ்ந்த சிவன் அவரது பொருட்களை திருப்பி அளித்து ஆசி வழங்கியதாக வரலாறு கூறுகிறது. முருகனால் வழிபடப்பட்டதால் இந்த தலத்திலே எழுந்தருளியுள்ள ஈசனுக்கு முருகநாதேஸ்வரர் என பெயர் பெற்றார் என வரலாறு கூறுகிறது. முருக பக்தர்கள் அனைவரும் ஒருமுறை திருமுருகன் பூண்டி சென்று திருமுருகநாதேஸ்வரரையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வாழ்விலே வளமும் நலமும் பெறலாம். முருக பக்தர்களுக்கு இந்த தலம் ஒரு முக்கியமான தலம் என்பது உண்மை. இழந்த பொருளை மீண்டும் பெற்றிட ஒரு பரிகார தலமாக இந்த திருமுருகன் பூண்டி விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி ஆறாவது தேவார தலம் ஆகும். மூலவர் திருமுருகநாத சுவாமி என்று, திருமுருகநாதர் என்று, முருகநாதேஸ்வரர் என்று வழங்கப்படுகிறார். அம்மன் முயங்கு பூன்முளை வள்ளியம்மை, ஆழிங்க பூஷண ஸ்தனாம்பிகை, ஆவுடை நாயகி, மங்களாம்பிகை என்று பல்வேறு பெயர்களிலும் வழங்கப்படுகிறார். புராணங்களின்படி முருகப்பெருமான் அரக்கன் சூரபத்மனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு இந்த சிவஸ்தலத்திற்கு வந்து சிவலிங்கத்தை நிறுவி அதற்கு பூஜை செய்தார் என்பது ஐதீகம். சேரமான் பெருமான் நாயனாரிடம் பெற்ற பரிசு பொருட்களிடம் திரும்பி வந்து கொண்டிருந்த சுந்தரர் திருமுருகன் பூண்டி அருகே வரும்போது சிவபெருமான் தனது பூதகணங்களை வழிப்பறி திருடர்கள் வேடத்திலே அனுப்பி சுந்தரரின் பரிசு பொருட்களை கொள்ளையடித்து வரச் செய்தார். கவலை அடைந்த சுந்தரர் திருமுருகன் பூண்டி சென்று இறைவன் மேல் பதிகம்பாடி முறையிட்டார். வழிப்பறி திருடர்கள் இருக்கும் இந்த ஊரிலே அந்த பயத்திலிருந்து பக்தர்களை காப்பாற்றாமல் நீயும் அம்பிகையும் எதற்காக இங்கு இருக்கிறீர்கள் என்று தனது தேவார பதிகத்தின் ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானீரே என்று நிந்திப்பதைப் போல பாடியவுடன் சுவாமி அத்தனை பொருட்களையும் பூதகணங்கள் மூலம் சுந்தரரிடம் திரும்பச் சேரும்படி செய்தார். இதற்கு சான்று கூறும் வகையில் இந்த கோவிலில் உள்ள மண்டபத்தில் வில் கையில் ஏந்தியபடி வேட்டுவன் கோலத்தில் நிற்கும் சிவபெருமான் சிற்பமும், அதற்கு எதிரில் சுந்தரர் கவலையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும் இரு சிற்பங்கள் காணப்படுகின்றன. பரிசு பொருட்களை பறிகொடுத்த நிலை ஒன்று, பறிகொடுத்த பொருட்களை மீண்டும் பெற்ற நிலை மற்றொன்று. ஆக இந்த இரு நிலையை காட்டும் வகையில் இருப்பதே சுந்தரரின் இந்த இரண்டு சிற்பங்கள். இழந்த பொருளை மீண்டும் பெற்றிட பரிகாரத்தலமாக திருமுருகன் பூண்டி விளங்குகிறது. இந்த தலத்து விநாயகர் கூப்பிடு விநாயகர் என்ற பெயரிலே இங்கு காட்சி தருகிறார். சுந்தரரின் பரிசு பொருட்கள் சிவபெருமானால் கொள்ளையடிக்கப்பட்ட பிறகு விநாயகரை சுந்தரரை கூப்பிட்டு பொருள் இருக்கும் இடத்தை காட்டி அருளியதால் அவர் கூப்பிடு விநாயகர் என்று பெயர் பெற்றார். முருக பக்தர்கள் அனைவரும் ஒருமுறை திருமுருகன் பூண்டி சென்று முருகனை தரிசித்து வரலாம். மருதமலை முருகப்பெருமான் அருள் புரியும் ஏழாவது படைவீடு. மலையேறி வந்து மயிலேறும் முருகனை கண்டால் மனமும் குளிரும், வாழ்வு மலரும். இந்த மருதமலை முருகன் கோவில் கோயமுத்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை மேல் அமைந்துள்ளது. மருதமலை மேல் அமைந்துள்ளதால் மருதன் என்றும் அருணகிரிநாதனால் திருப்புகழில் பாடப்பெற்ற தலம் இது. இந்த கோவிலின் முதன்மை கடவுளான முருகன் இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சல மூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். மருதமலையின் அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் என்ற ஒரு சிறிய விநாயகர் கோயிலும் உள்ளது. பிரபல திரைப்பட தயாரிப்பாளரான சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்களுடைய முயற்சியால் இந்த மலைக்கோவில் மருதமலை கோவில் கட்டப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். முருகன் கோவிலுக்கு அருகில் பாம்பாட்டி சித்தரின் குகை கோயில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த குகையிலேயே சில காலம் வசித்து வந்தார். பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றிய அவரது குறிப்புகள் மிகவும் சிறப்பானவையாக கருதப்படுகிறது. ஒரு முறை சென்று வாருங்கள். அடுத்ததாக நாம் தரிசிக்கப் போவது கோவை புளியகுளம் பகுதியில் அமைந்துள்ள முந்தி விநாயகர் கோவிலாகும். மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் இந்த விநாயகர் கோவிலை இப்பொழுது பார்ப்போம். புளியகுளம் மாரியம்மன் கோவிலின் உபகோயிலாக இந்த விநாயகர் சன்னதி இருந்தது. தேவேந்திர குல அறக்கட்டளையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு புளியகுளம் விநாயகர் கோயில் திறக்கப்பட்டது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் சிலை இந்த கோவிலில் உள்ளது. ஊத்துக்குளியிலே உள்ள ஒரு பெரிய கருங்கற்பாறையில் இந்த சிலை உருவாக்கப்பட்டது. பத்தொம்போது அடி உயரமும் நூற்றி தொண்ணூறு டன் எடையும் கொண்டதாக விநாயகர் சிலை உள்ளது. எப்பொழுதுமே எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை வணங்காமல் செல்லக்கூடாது என்பார்கள்.
ஆனைமுகனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எல்லோருக்கும் தேவை. அதை போலவே கோவையிலே இந்த புளியகுளம் பகுதியில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு பக்தர்கள் தொடர்ந்து வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை வைத்துவிட்டுத்தான் செல்கிறார்கள். நாங்கள் சென்ற பொழுது மிகுந்த கூட்டம் இருந்தது. பிள்ளையாரப்பனுடைய அந்த சிலாரூபமும் மிக அற்புதமாக, அருமையாக, பிரம்மாண்டமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும் போதே நம்மையும் அறியாமல் நமக்கு அவர் மேல் ஒரு பக்தியும் பயமும் ஏற்படுகிறது. பிள்ளையாரப்பா எங்களை காப்பாற்று, எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைன்னு வர்றவங்களாம் கும்பிட்டுட்டு போகிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப அருமையான சிலை. நீங்கள் கோயம்புத்தூர் பக்கம் போனால் புளியகுளத்துக்கு போய் இந்த விநாயகரை ஒரு முறை தரிசித்து விட்டு வாருங்கள். விநாயகர் அருள் இருந்தால்தானே எல்லாமே நல்லதாக நடக்கும். அவசியம் ஒரு முறை போய்விட்டு வாருங்கள். இந்த விநாயகர் பெருமானுடைய சிலை ஒரு பிரம்மாண்டமான தாமரை மலரின் மீது வலதுபுறம் வட்டமிடும் அவரது உடற்பகுதியில் தேன்பானையுடன் அமர்ந்திருப்பதை காணலாம். இந்த பானை பொதுவாக அம்ருத் கலஷ் என்று குறிப்பிடப்படுகிறது மற்றும் இந்து மதத்திலே செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. இந்த சிலைக்கு நான்கு கைகள் உள்ளன. ஒன்று மகாபாரதத்தை எழுதுவதற்கு ஒரு தந்தத்தை ஏந்தியிருக்கிறது, ஒன்று அங்குசத்தை ஏந்தியிருக்கிறது, ஒன்று பலாப்பழத்தை ஏந்தியிருக்கிறது, நான்காவது சாட்டையை ஏந்தியிருக்கிறது. வாசுகி என்ற பாம்பு இடுப்பிலே சுற்றி இருப்பதை காணலாம். மேலும் அவருடைய வலது பாதத்திலே விநாயகப் பெருமானுக்கு பிரசாதமாக மற்றொரு தாமரை மலரும் உள்ளது. விநாயகப் பெருமானுக்கு பிறப்பை குறிக்கும் விநாயகர் சதுர்த்தி விழா மிக அருமையாக இந்த கோவிலிலே கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளிலே விநாயகப் பெருமானை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். சிலை, மலர் மாலைகள், இளவரசர் உடைகள் மற்றும் ராஜ அலங்காரம் எனப்படும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோவிலில் அதிகாலையில் அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. அவசியம் ஒருமுறை பக்தர்கள் புளியகுளம் சென்று விநாயகப் பெருமானை தரிசனம் செய்து அவருடைய ஆசியை பெற்று வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சங்கடகர சதுர்த்தியும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மிகவும் அருமையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருப்பதும் பிரார்த்தனை செய்வதும் மிகவும் புனிதமானது என்று நம்பப்படுகிறது. பிள்ளையாரை வணங்குவோம், வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். அடுத்ததாக நாம் காணப்போவது கோவையில் பிரபலமாக உள்ள கோணியம்மன் கோவில். கோணியம்மன் கோவில் கோயமுத்தூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அம்மன் கோவில் ஆகும். இந்த கோயிலை மையமாக கொண்டே கோயமுத்தூர் நகரம் அமைக்கப்பட்டது. இந்த கோவிலின் வரலாறு பதிமூணாம் நூற்றாண்டு அளவில் அமைந்தது. இருளர்களால் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது. பழங்குடியினரின் ஆட்சி காலத்துக்கு பின்னர் முக்கியத்துவம் இழந்த இந்த கோவிலை மைசூர் மன்னர்களில் ஒருவர் மகிஷாசுர மர்த்தினி அமைப்பிலேயே சீரமைத்தார்.
இந்த கோவில் கோவை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் கோவை ரயில் நிலையத்திலிருந்து நடந்து வரும் தூரத்திலும் அமைந்துள்ளது. சிற்றரசன் கோயன் வணங்கி வந்த கோயம்மாவே கோணியம்மா என்று மருவியது. கோயமுத்தூர் என்ற இந்த நகரத்தின் பெயரும் கோவையம்மா என்ற பெயரிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இந்த கோவிலானது கிபி பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவிலானது ரெண்டாயிரத்தி பதினோராம் வருடம் ஒன்னே முக்கால் கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட்ட எண்பத்தி நாலு அடி உயர கோபுரமே இந்த சுற்று வட்டாரத்தின் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இத்திருக்கோயிலின் நுழைவாயிலில் எண்பத்தி மூணே முக்கால் அடி உயர ஏழு நிலை ராஜகோபுரம் கட்ட தமிழக அரசு அனுமதி வழங்கியது. பல கோடி ரூபாய் செலவில் நடைபெற்ற இந்த பணிக்கு இந்து சமய அறநிலையத்துறை ரூபாய் முப்பது லட்சம் வழங்கியது. பொதுமக்கள் மற்றும் உபயதாரர்கள் மூலம் மீதமிருந்த செலவுகள் செய்யப்பட்டன. இந்த திருக்கோவிலில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் திருக்குடமுழுக்கு விழா புதிய ராஜகோபுரத்துடன் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை மாதம் நடைபெற்றது. கோணியம்மன் கோவிலின் தேர் திருவிழா பங்குனி மாதத்தில் நடத்தப்படுகிறது. இது நகரத்தின் மிக முக்கியமான உள்ளூர் திருவிழா ஆகும். பின்னர் திருக்கல்யாண வைபோகம், கோணியம்மன் திருக்கல்யாணம், குண்டம் விழா மற்றும் கோவில் தெப்ப உற்சவம் போன்ற திருவிழாக்களும் இந்த கோவிலிலே நடந்து வருகிறது. கோயமுத்தூர் நகரின் மையத்திலே அமைந்துள்ளது இந்த கோணியம்மன் திருக்கோவில். இந்த கோணியம்மன் துர்கா பரமேஸ்வரியின் வடிவம் ஆவார். கோன் என்றால் அரசன் அல்லது தலைவன் என்று பொருள். இதுவே பெண்ணை குறிக்கும் போது கோணி என்று ஆகிறது. அனைவருக்கும் அரசி, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், அனைவருக்கும் தலைவி என்கிற பொருளிலே இந்த அன்னையை கோணியம்மன் என்று அழைக்கிறார்கள். கோணியம்மன் ஆலயத்தை மையமாக கொண்டே கோயமுத்தூர் நகரம் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். கோணியம்மன் கோவிலின் பிரதான ராஜகோபுரம் விண்ணை தொடும் வகையில் உயர்ந்து நிற்கிறது. ஏழு நிலைகளை கொண்ட இந்த ராஜகோபுரத்தை கடந்து சென்றதும் மூன்று நிலை கோபுரம் ஒன்று கோணியம்மன் பெயர் பலகை தாங்கி நிற்கிறது. இந்த ஆலயத்திலே தலவிருட்சமாக மகிழ மரம், அரச மரம், நாகலிங்க பூமரம் ஆகிய மூன்று மரங்கள் உள்ளன. இவற்றில் அரச மரத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி பெண்கள் பலரும் தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். வேண்டிய வரங்கள் பலவற்றை தரும் இந்த ஆலயம் குழந்தை வரம் அருளும் தலங்களிலே முக்கியமானதாக ஆகிறது. கோயமுத்தூருக்கு சுற்றுலா செல்லும் அன்பர்கள் முடிந்தவரையில் இந்த கோணியம்மன் ஆலயத்தை தரிசனம் செய்து அம்பாளின் ஆசீர்வாதத்தை பெற்று வர கேட்டுக்கொள்கிறோம். Gnana Bharatham உங்களை வாழ்த்துகிறது. அன்பர்கள் அனைவரும் மறந்து விடாமல் எங்கள் Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக பதிவுகளும் உங்களை வந்து சேரும். மறந்து விடாமல் அருகிலுள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அனைத்து ஆன்மீக பதிவுகளும் உங்களை வந்து சேரும். மறந்து விடாமல் எங்கள் Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.